வணக்கம். நம்ம இந்த காலத்தில் நம்மக்கிட்ட இருக்கிற பணத்தை பெருக்கணும், வளர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே வந்து மிக அதிகமாக சொல்லக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பங்கு சந்தை, அதாவது ஸ்டாக் மார்க்கெட். அங்கே பார்த்தீங்கன்னா ஹை லெவல் ஆஃப் ரிஸ்க் இருக்கும், அதே நேரத்தில் ஹை லெவல் ஆஃப் ரிட்டர்ன்ஸும் இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ரிஸ்க்கு கொஞ்சம் கம்மியாக அதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து மியூச்சுவல் ஃபண்டு. அதுவுமே பங்கு சந்தை கூட தொடர்புடையதாக இருந்தாலுமே அது வந்து நம்ம தனியாக டைரெக்டாக ஒரு கம்பெனியோட பங்கை வாங்காமல் நம்ம வந்து சேர்ந்து பல கம்பெனியோட பங்குகளை வாங்குகிறோம். அதுவும் நம்ம டைரெக்டாக வாங்குறதில்ல, நமக்கு பதிலாக ஒரு ஃபண்ட் மேனேஜர் வந்து இந்த மாதிரி நம்மளோட ஃபண்ட்ஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணுவார். சரி, இது ரெண்டுலேயுமே ரிஸ்க் இருக்குது. ஆனால் இப்போது எனக்கு எந்த ரிஸ்க்குமே வேண்டாம், எனக்கு வந்து ஆனால் ஓரளவுக்கு எனக்கு வந்து நல்ல ரிட்டர்ன்ஸ் வரணும், எனக்கு எஃப்டி ஆர்டி மாதிரி இல்லாமல் அந்த மாதிரி இல்லாமல் அதை விட கூட ரிட்டர்ன்ஸ் வரணும், ஆனால் எனக்கு வந்து ரொம்ப ரிஸ்க் எடுக்க மாட்டேன், எந்த ரிஸ்க்குமே எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக தான் இந்த வீடியோ. சரி, அப்படி அது என்ன ஒரு திட்டம் அப்படின்னு பார்க்குறீங்கன்னா, முதல்ல நம்ம ஏதோ ஒரு இடத்துல பணத்தை இன்வெஸ்ட் பண்ணோன்னா அதில் வந்து சேஃபாக இருக்குமா, என்னோட பணம் பத்திரமா இருக்குமா அப்படிங்கிறது தான் நம்மளோட முதல் கேள்வியாக இருக்கும். அந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த திட்டம் வந்து மிக மிக சேஃபான ஒன்று. எதனால் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்மளுடைய இந்திய அரசாங்கம் கொடுத்துள்ள திட்டம் தான் இந்த திட்டம். அதனால கம்ப்ளீட்டாக வந்து சேஃபான ஒன்று. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிபிஎஃப், எல்லாருமே நம்ம கேள்விப்பட்டிருப்போம், அதாவது பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட். இது யாரெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய குடியுரிமை உள்ள எல்லா சிட்டிசன்ஸுமே வந்து இந்த பிபிஎஃப்ல வந்து ஜாயின் பண்ணலாம். இந்த பிபிஎஃப்ல ஒரு பெனிஃபிட் இருக்குது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இன்கம் டேக்ஸ்லேயும் நீங்கள் வந்து காட்டிக்கலாம். சரி, இந்த திட்டத்தை வந்து நான் எப்படி தொடங்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ அல்லது பேங்க்லேயோ அல்லது நீங்கள் ஆன்லைன் மூலமாகவோ வந்து ஒரு ஃபார்ம் ஃபில் பண்ணணும். அதில் என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்குது எல்லாத்தையுமே ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட பேன் கார்டு, ஆதார் கார்டு இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து சப்மிட் பண்ணிங்கன்னா உங்களோட பிபிஎஃப் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிடலாம். சரி, இந்த பிபிஎஃப்ல நான் எவ்வளோ வந்து காசு கட்ட முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வருடமும் மேக்ஸிமம் வந்து நீங்கள் ஒன்றரை லட்சம் ரூபாய் வரைக்கும் நீங்கள் வந்து டெபாசிட் பண்ணலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நான் வருஷ வருஷம் ஒன்றரை லட்சம் ரூபாய் வந்து போட்டுட்டு வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு பதினைந்து வருடங்களுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி வந்து ஒரு அமௌண்ட் போட்டுகிட்டே வரணும். மினிமம் ஐநூறு ரூபாயிலிருந்து ஒன்றரை லட்சம் ரூபாய் வரைக்கும் நீங்கள் வருஷா வருஷம் போடலாம். நீங்கள் பதினஞ்சு வருஷம் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதற்கப்புறமாவும் நீங்கள் வந்து ஒரு நாலு டேர்முக்கு வந்து நீங்கள் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே போகலாம். அதாவது ஒவ்வொரு டேர்மும் ஒரு ஐந்து வருடங்கள் டேர்ம் மாதிரி. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாலு டேர்ம் எக்ஸ்டெண்ட் பண்ணிங்க அப்படின்னா அதில் ஒரு இருபது வருஷம் வரும்.
அதை வந்து நீங்கள் வேணும்னா எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா பதினஞ்சு வருஷம்தான் உங்களுக்கு வந்து லாக்இன் பீரியடாக இருக்கும். அப்போது நீங்கள் அந்த எக்ஸ்டென்ஷன் பீரியடும் எடுக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த முதல் பதினைந்து ப்ளஸ் அடுத்த ஒரு இருபது வருடங்கள், அதாவது மொத்தமாக முப்பத்தைந்து வருடங்கள் வந்து நீங்கள் முதலீடு பண்ணிகிட்டே வரணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போது ஒரு இருபத்தைந்து வயசில் வந்து நம்ம ஒரு ஜாபில் இருக்கிறோம் அப்படின்னா, நீங்கள் அப்போது ஆரம்பித்து ஒவ்வொரு வருஷமும் ஒரு ஒன்றரை லட்சம் ரூபாய் வந்து நான் போட்டுகிட்டே வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய அறுபதாவது வயதில் வந்து, அதாவது முப்பத்தைந்து வருடங்கள் கழித்து நான் எவ்வளோ முதலீடு பண்ணியிருப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து நான் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பேன். இப்போது இந்த பிபிஎஃப்க்கு வந்து ஒவ்வொரு காலாண்டும் வந்து நம்மளோட அரசு வந்து அதோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து தீர்மானிக்கிறாங்க. இப்போதைக்கு இருக்கிற இன்ட்ரெஸ்ட் ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏழு புள்ளி ஒன்று சதவீதம். அப்போது நீங்கள் வந்து ஒரு ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா வந்து நீங்கள் முப்பத்தஞ்சு வருஷமாக வந்து நீங்கள் கட்டிகிட்டே வரீங்க. இதற்கு வந்த இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ இருக்கும் பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு ஒன்று புள்ளி எட்டு கோடி ரூபாய் இன்ட்ரெஸ்ட் மட்டுமே வந்திருக்கும். அப்போ உங்களோட மொத்த தொகை எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ரெண்டு கோடியே முப்பது லட்சத்துக்கும் மேலாகவே உங்கள் கையில் வந்து காசு இருக்கும். அப்போ நீங்கள் ஒரு அறுபது வயசில் ரிட்டையர்மெண்ட் ஆகும்போது உங்களுக்கு கோடிக்கணக்கான ஒரு கார்பஸ் உங்களுக்கு இருக்கும். அப்போ வந்து நீங்கள் அதை மாதா மாதம் உங்களோட தேவைகளுக்கு வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்போது ஒருத்தருக்கு வந்து எனக்கு ரிஸ்கே வேண்டாம், ஸ்டாக் மார்க்கெட் சைடே வேண்டாம், மியூச்சுவல் ஃபண்டும் வேண்டாம், ஆனால் எனக்கு வந்து ஒரு நல்லபடியான ஒரு ரிட்டர்ன்ஸ் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த மாதிரி ஒரு safe ஆன ஒரு அரசு திட்டத்தில் வந்து நீங்கள் வந்து உங்களோட பணத்தை வந்து வருஷா வருஷம் முதலீடு பண்ணிகிட்டே வரலாம். இப்படி நம்மளோட பணத்தை முதலீடு பண்ணிகிட்டே வந்தோம்னா நம்மளோட ரிட்டையர்மெண்ட்டில் வந்து நம்ம ஒரு நிம்மதியான ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வந்து நம்ம வாழலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பணம் சம்மந்தப்பட்ட சேவிங்ஸ், முதலீடு இந்த மாதிரி விஷயங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.